அனைத்து துறைகளிலும் சிறந்த பதவிகளை வகிக்கும் ஸ்ரீ நாராயணகுரு கல்லூரி முன்னாள் மாணவர்கள். ஸ்ரீ நாராயணகுரு கல்வி அறக்கட்டளை நிர்வாகிகள் பெருமிதம். கோவை ஸ்ரீ நாராயணகுரு கல்வி அறக்கட்டளை சார்பில் பதினான்காம் ஆண்டின் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா நடைபெற்றது. இதில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஏழாம் ஆண்டின் புதிய தலைவராக வழக்கறிஞர் பி. சாத்துக்குட்டி, துணைத் தலைவர் சைலஜா வேணு, செயலாளர் ஸ்ரீஹரி, துணை செயலாளர் கே ஏ பங்கஜ்குமார், பொருளாளர் பி வி சஜீஷ்குமார் ஆகியோர் பதவியேற்றுக் கொண்டனர். ஸ்ரீ நாராயணகுரு கல்வி அறக்கட்டளையின் புதிய நிர்வாகிகள் செய்தியாளர்களிடம் பேசுகையில், ஸ்ரீ நாராயணகுரு கல்வி அறக்கட்டளை கோவை பாலக்காடு சாலையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்காம் ஆண்டு ஸ்ரீ நாராயணகுரு பாலிடெக்னிக் கல்லூரியையும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டு ஸ்ரீ நாராயணகுரு கல்லூரியையும் துவக்கியது. பாலிடெக்னிக் கல்லூரி தமிழகத்தில் நம்பர் ஒன் கல்லூரியாகவும் பெயர் பெற்றது. நாங்கள் ஒழுக்கத்தை மாணவர்களுக்கு முதலில் கற்றுக் கொடுக்கின்றோம். எங்களது கல்லூரியில் சிறந்த ஆசிரியர்கள் மூலம் அனைத்து துறைகளிலும் மாணவர்களை ஊக்குவித்து வருகின்றோம். மேலும் மாணவர்களுக்கு சிறந்த நூலகம், கேண்டீன் வசதி, ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு என தனித்தனி விடுதிகள், பேருந்து வசதிகள் என அனைத்து வசதிகளும் உள்ளன. சிறந்த உடற்கல்வி ஆசிரியர் மூலம் கால்பந்து அனைத்து போட்டிகளிலும் முதலிடம் பெற்று பல்வேறு கோப்பைகளை வென்றுள்ளது. விளையாட்டுக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுத்து வருகின்றோம். தற்போது அதிநவீன தொழில்நுட்பங்களை கொண்டு ஏஐ கோர்ஸ் பாடத்திட்டம் எங்களது கல்லூரியில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதற்காக சிறந்த பயிற்சி பெற்ற ஆசிரியர்கள் மூலம் லேட்டஸ்ட் கம்ப்யூட்டர் எக்யூப்மெண்ட்ஸ் அனைத்து டிவைஸ்களுடன் மாணவர்களுக்கு கல்வி கற்பிக்கப்பட்டு வருகிறது. எங்களது அடுத்த இலக்கு எம்பிஏ கோர்ஸ் பாடத்திட்டம் கொண்டுவர முடிவெடுத்துள்ளோம். எங்களது கல்லூரியில் பயின்ற முன்னாள் மாணவர்கள் அனைத்து துறைகளிலும் சிறந்த பதவிகளில் உள்ளனர். குறிப்பாக ஏழை மாணவர்களுக்கு என தனி ஒதுக்கீடு வழங்கி மதிப்பெண் அடிப்படையில் ஸ்காலர்ஷிப் வழங்கி வருகின்றோம் என தெரிவித்தார்.
കോയമ്പത്തൂരിലെ ഫസ്റ്റ് സെൽഫ് ഫൈനാൻസിങ് കോളേജാണ് ശ്രീനാരായണ ഗുരു പോളിടെക്നിക് കോളേജ്. ആ ട്രസ്റ്റ് നയൻറ്റീൻ എയ്റ്റി ഫോറിൽ തുടങ്ങി. എ പി മാധവൻ എന്ന് പറഞ്ഞ ഇവിടുത്തെ വലിയൊരു ഇൻഡസ്ട്രിയലിസ്റ്റ് ഉണ്ടായിരുന്നു. അദ്ദേഹത്തിന്റെ നേതൃത്വത്തിലായിരുന്നു തുടങ്ങിയത്. അങ്ങനെ അതിന്റെ ഉദ്ദേശം എന്ന് പറഞ്ഞാൽ, main idea was to give value based education to all the students and at the same time scientific education and job oriented education and skill development education. That was uh, we started as polytechnic, and it was number one polytechnic in Tamil Nadu. Then in nineteen ninety-four, we have started another college, that is Sri Narayana Guru College of Arts and Science. Now it is also running very well. And you see, the last thirteenth there was election as usual. Every three years the office bearers will change. And uh, in the thirteenth of this month the election was conducted, and uh, there was no opponents. A unanimous election was conducted, and uh, we I elected as the chairman, that's Advocate Chathukutti, and secretary is Sri Hari, and uh, joint secretary is Pankaj Kumar, and treasurer is uh, Sajeev, and vice uh, president is uh, Shailaja.
வணக்கம், என் பேர் ஸ்ரீஹரி. நான் வந்து இங்கே நாராயணகுரு எஜுகேஷனல் ட்ரஸ்டோட செயலாளராக பொறுப்பேற்றிருக்கேன்.
Last fourteenth was the election where I was unanimously, unanimously elected as a secretary of the educational institutions. இங்கே வந்து எங்களுக்கு ரெண்டு காலேஜ் இருக்கு. நைன்டீன் எயிட்டி ஃபோரில் ஸ்டார்ட் பண்ண ஒரு பாலிடெக்னிக்கும், நைன்டீன் நைன்டி ஃபோரில் ஸ்டார்ட் பண்ண ஒரு ஆர்ட்ஸ் காலேஜும் எங்கள் இதில் இன்ஸ்டிடியூஷனில் செயல நடந்து வருது. இந்த காலேஜை பொறுத்த வரைக்கும் அஹ், பெரிய ஒரு வரலாறு அஹ், பண்ண ஒரு காலேஜ். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்பர் ஒன் பாலிடெக்னிக் அப்படிங்கிற ஒரு பேர் எடுத்த காலேஜ் நம்ம காலேஜ் தான். நைன்டி ஃபோர்ல நம்ம ஆர்ட்ஸ் காலேஜ் ஆரம்பிக்கிற வரை ஆரம்பிக்கும் போதும் இந்நாள் வரைக்கும் அதுக்கு ஒரு சிறந்த ஒரு இடம் தக்க வச்சிருக்கு. எல்லா துறையிலும், ஸ்போர்ட்ஸா இருந்தாலும் அகடமிக்ஸா இருந்தாலும் எல்லா இடத்திலும் நம்மளோட அலுமினிஸ், அந்த காலேஜில் வந்த அலுமினிஸ் எல்லாம் இன்னைக்கு ஒவ்வொரு இடத்துலையும் பெரிய பெரிய ஒரு பொசிஷன்ஸ் ஹோல்ட் பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம். ரெண்டாவது எங்களோட சிறப்பான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்களோட ஃபேக்கல்டிஸ் அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங் டெடிகேட்டட் டீச்சர்ஸ், விஷனரிஸ் நம்ம கூட ஒரு டீமா இருக்கிறனால அந்த ரிசல்ட்ஸ் கொடுக்க முடிஞ்சது. நான் இப்போ புதுசாக இங்க வந்து பொறுப்பேற்ற பிறகு எனக்கு ஒரு சில ட்ரீம்ஸ் இருக்கு இந்த காலேஜை பத்தி. இன்னும் அதை மேலும் மேலும் அந்த காலேஜை திருப்பியும் நல்ல முறையில் அதை நடத்தி கொண்டு வரணும். We have to achieve great success and laurels. எங்களோட முன்னோர்கள், எங்க முன்னோர் ஜென்ரேஷன் எங்களுக்காக பெ- பண்ணி கொடுத்த அந்த பெ- பெரிய ஒரு பேஸை இன்னும் வளர்த்தி எடுத்து நம்பர் ஒன் காலேஜாக கொண்டு வரணுங்கிறது எங்க எல்லாத்தோட உழைப்பு கண்டிப்பா அதுல இருக்கும். நாங்க ஒரு நல்ல டீம், ஒரு நல்ல ஒரு குடும்பம் மாதிரி நாங்க செயலாற்றி கொண்டிருக்கிறோம். இதில் எங்களுக்கு அஹ், எங்க த- தலைவர் சேர்மேன் சாத்துக்குட்டி அவர்கள் சொன்ன மாதிரி ஒரு டெமோக்ராட்டிக் வேல ரொம்ப அமைதியாக ஒரு எலெக்ஷனே இல்லாமல் அஹ், நாங்க வந்து ஏகமனதாக ஒரு முடிவெடுத்து நாங்க வந்து இன்னைக்கு இதை செயலாற்றி கொண்டிருக்கிறோம். மற்றபடி புது கோர்சஸ் எல்லாம் நம்ம கட- அஹ் ஒரு வருஷம் என்ன ட்ரெண்ட்ல இருக்கோ, என்னெல்லாம் இன்னைக்கு ஆக்டிவிட்டிஸ் பண்ணா ஃபியூச்சர் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நல்லதோ அதை தேர்ந்தெடுத்து அந்தந்த கோர்சஸை நாங்கள் ஆட் பண்றோம். மோரோவர் நாங்கள் எங்களோட பஸ் ஃபெசிலிட்டிஸ் கிட்டத்தட்ட எங்களுக்கு ஆல் ரூட்ஸ்ல எங்க பஸ்ஸஸ் ஃப்ளை பண்ணுது. ஸ்டூடெண்ட்ஸுக்கு அது ஒரு பெரிய added advantage. Hostel facilities for லேடிஸ்க்கு செப்பரேட்டா, ஜென்ஸுக்கு செப்பரேட்டா எங்க ப- எங்களுக்குள்ள நல்ல ஒரு வசதி நாங்கள் பண்ணி வச்சிருக்கோம். அதே மாதிரி கேன்டீன் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே, லைப்ரரி, வெல் ஸ்டாக் லைப்ரரி எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு. மோரோவர் ரொம்ப குறிப்பாக சொன்னா எங்களோட டெடிகேட்டட் ஒரு பிசிக்கல் ட்ரெயினர் இருக்காரு, where we have won laurels for football. Football எங்களோட ஸ்ட்ரென்த். கண்டிப்பா அதுல நிறைய கோப்பைகள் நாங்க வந்து குமிச்சிருக்கோம். இன்னும் ஃபியூச்சர்ல அது கண்டிப்பா நல்லா இன்னும் ஃபோர் ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டிஸ் இன்னும் நம்ம முன்னேறி முன்னேறி கொண்டு வரணும்னு நம்ம ஆசைப்படுறோம். மற்றபடி இது இதையும் வந்து அடுத்தது எம்பிஏ ஸ்டார்ட் பண்றதுக்கு உள்ள பேசிக் ஐடியாஸும் பிளான்ஸும் பண்ணிட்டு இருக்கோம். We are in the process of starting an M B A as soon as possible. அதே மாதிரி இப்பத்த ட்ரெண்ட் ட்ரெண்ட் பிரகாரம் இப்பத்த சூழ்நிலைக்கு மாறு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான் இன்னைக்கு வந்து ஃபியூச்சர்னு சொல்றாங்க எல்லாருமே. அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் எங்க கோர்ஸை எடுத்து வடிவமைத்து, அதே மாதிரி அதுக்கு என்ன ஸ்பெஷலைசேஷன் தேவையோ அதுக்கு தகுந்த லேப் எல்லாம் செட் பண்ணி வச்சிருக்கோம். Latest computers equipped with all devices நாங்கள் செட் பண்ணி வரக்கூடிய ஜென்ரேஷனுக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல கம்ப்ளீட் ட்ரைனிங் கொடுக்குற அளவுக்கு எங்களோட ஃபேக்கல்ட்டியும் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கோம். எங்க டீச்சர்ஸையும் நாங்கள் வந்து ட்ரெயின் பண்ணியிருக்கோம். எங்க டீச்சர்ஸ் அட்வான்ஸ் ஸ்டடீஸ் பண்ணி அவங்களும் அவங்கள எம்பவர் பண்ணியிருக்கோம் இந்த லேட்டஸ்ட் ட்ரெண்டுக்காக. அது ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்லணும்னு நினைச்சது. அப்புறம் அதே மாதிரி எங்களோட மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ், எல்லாரும் பாராட்டக்கூடிய ஒரு விஷயம்னா, ஏழை மாணவர்களுக்கு நாங்க என்னைக்குமே எங்களோட இத்தனை ஆண்டு காலத்துல ஒரு தனி ஒ- ஒதுக்கீடு நாங்கள் கொடுத்துருக்கோம். அவங்களோட மதிப்பெண் அடிப்படையில அவங்களுக்கு ஸ்காலர்ஷிப் இவ்வளவு காலமும் நம்ம வழங்கி வந்திருக்கோம். அந்த சேவை எங்களோட ட்ரஸ்ட்டுக்கு முதல் முதல்ல முதல் அது ஒரு பேசிக்கா நாங்க முதல் அதைத்தான் நாங்க இம்பார்ட்டண்டா செய்யறோம். ஸ்காலர்ஷிப் அப்படிங்கிறது எங்க ட்ரஸ்டோட ஒரு ஸ்ட்ரென்த். ஏன்னா இப்ப ஏழை மாணவர்களுக்கும் நல்ல கல்வி போய் சேரணுங்கிறது எங்களோட ட்ரஸ்டோட நோக்கம்.